Malar போன்ற மாணவ மாணவி செல்வங்கள் அனைவருக்கும் வணக்கம். தமிழ்நாட்டில் இன்னையோட காலாண்டு தேர்வு முடிவடைந்த நிலையில் தற்போது 1லிருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு 9 நாட்கள் காலாண்டு விடுமுறை என்பது அறிவிக்கப்பட்டிருக்கு. ஸோ இதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். ஸோ அது பார்க்குறதுக்கு முன்னாடி மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வச்சுக்கோங்க. ஸோ இப்போ நமக்கு Quarterly holiday leave விட்டாலுமே ஒரு சில ப்ரைவேட் இன்ஸ்டியூஷன் ஸ்கூல்ஸில் 10th 11th 12த்துக்கு இந்த மாதிரி வந்து ஸ்பெஷல் கிளாஸ் வந்து கண்டக்ட் பண்ணுவாங்க. இது தொடர்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வார்னிங் கொடுத்துருக்காங்க. ஸோ அதன் அடிப்படையில் தனியார் பள்ளிகள் இயக்கம் அவங்கள்ட்ட இருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அஃபிஷியல் சர்க்குலர் வந்திருக்கு. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை இயக்குனருடைய அஃபிஷியல் சர்க்குலர் தான் இது. பள்ளி கல்வி 2005-26 காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் நாள் அறிவிப்பு. பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் அனைத்து அரசு, அரசு உதவி பெறும் துவக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலை பள்ளிகள் மற்றும் தனியார் பள்ளிகள் காலாண்டு விடுமுறை முடிந்து 6/10/2025 திங்கட்கிழமை அன்று திறக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அப்போ மாணவ மாணவிகளுக்கு வந்து பார்த்திங்கன்னா 9 நாட்கள் விடுமுறை வந்து பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 6ஆம் தேதி தான் உங்களுக்கு ஸ்கூல் ரீஓப்பன், அதாவது திங்கட்கிழமை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் காலாண்டு தேர்வு விடுமுறை முடிந்து பள்ளிகள் திறக்கும் நாள் அன்று 1 முதல் 7ஆம் வகுப்பு வரை பயிலும் மாணவர்களுக்கு இரண்டாம் பருவ பாடநூல் வழங்க உரிய நடவடிக்கை மேற்கொள்ள அனைத்து முதன்மை கல்வி அலுவலர்கள் மற்றும் மாவட்ட கல்வி அலுவலர்கள் கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். காலாண்டு விடுமுறை காலங்களில் சிறப்பு வகுப்பு நடத்துவதை முற்றிலுமாக தவிர்க்க வேண்டும். மேலும் விஜயதசமி அன்று அரசு, அரசு உதவி பெறும் துவக்க, நடுநிலை, உயர்நிலை, மேல்நிலைப் பள்ளியில் 1ஆம் வகுப்பு மாணவர்களுடைய சேர்க்கை நடைபெற உரிய நடவடிக்கை எடுக்க கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தாங்கள் மாவட்டத்தில் அரசு பள்ளிகள் மாணவர் சேர்க்கை விவரங்களை எமிஸ் கல்வி தகவல் மேலாண்மை இணையதளத்தில் பள்ளியினால் உள்ளீடு செய்யப்பட்டு வருகின்றதா என்பதை மேற்பார்வை செய்து தங்கள் மாவட்டத்தில் மொத்த மாணவர்களுடைய சேர்க்கை எண்ணிக்கை பள்ளி கல்வி இயக்குநர் மின்னஞ்சல்களுக்கு அனுப்புமாறு அனைத்து மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர்களுக்கு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஸோ கீழே பார்த்தீங்கன்னா அந்த சர்க்குலர் வந்து பார்த்தீங்கன்னா ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அப்போ உங்களுக்கு Quarterly Holiday பொறுத்த வரைக்கும் 9 நாட்கள் பள்ளிகள் விடுமுறை, அதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. இது பார்த்திங்கன்னா இப்போ மீடியா சேனலுமே அப்டேட் ஆகிருக்கு. எஸ், இதான் அந்த அப்டேட். விடுமுறை நாட்களில் பள்ளிகள் நடத்தினால் நடவடிக்கை. பள்ளி மாணவர்களுக்கு காலாண்டு தேர்வுகள் இன்றுடன் நிறைவு. அக்டோபர் 5ஆம் தேதியிலிருந்து 9 நாட்கள் காலாண்டு விடுமுறை அறிவிப்பு. அக்டோபர் 6ஆம் தேதி மீண்டும் பள்ளிகள் தொடங்கப்படும். விடுமுறை நாட்களில் பள்ளிகள் நடத்தினால் நடவடிக்கை எடுக்கப்படும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. ஸோ இதான் அப்டேட்டு. இந்த மாதிரி அப்டேட்டை நீங்கள் நிறைய தெரிஞ்சுக்கணும்னா மறக்காத Manakkar Kalvi Malar YouTube channel subscribe பண்ணி வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஃபார்வர்ட் பண்ணி பாருங்கள். Thank you.